Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் பகவான் நிகழ்த்திய அற்புத நிகழ்வுகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் புலவர் அணு வெண்ணிலா எழுதின வியக்க வைக்கும் விசிறி சுவாமிகள்ங்கிற புக்கில் நான் படித்த ஒரு அற்புத நிகழ்வை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பகவானுடைய பக்தரான நெய்வேலியை சேர்ந்த திரு ஆர் கே ஆழ்வாருங்கிறவர் ஃபோட்டோ எடுக்கிறதுல சிறந்த முறையை கையாள்வார். அவர் ஃபோட்டோ எடுக்கிற முறை வந்து பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திரு ஆழ்வார் அவருடைய நண்பர் திரு சிவகுமாருக்கு திடீர்னு இதய நோய் ஏற்பட்டு நெய்வேலி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே எக்ஸாமின் பண்ணி பார்த்ததில் இவருக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுவும் சென்னை போனால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்னைக்கு ட்ராவல் பண்ணி போகணுன்னா இவருக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் ஒரு இருபத்தஞ்சி நாட்களுக்கு ஐசியூவில் இவரை வச்சிருந்து அதுக்கப்புறம் அனுப்பி வச்சாங்க. திரு சிவகுமார் அவர்கள் தன்னுடைய உடல் நிலையிலையும் சிகிச்சையிலையும் ரொம்ப நம்பிக்கை இழந்த நிலையில் இருக்கிறேன், நீங்கள் எனக்காக யோகி கிட்ட போய் சுவாமி என்னை ஆசிர்வதிக்கும்படி சொல்லுங்க அப்படின்னு திரு ஆழ்வார்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. திரு ஆழ்வார் அவர்களும் அதற்கு சம்மதிச்சாங்க. சிவகுமாருடைய மனைவி இதுவரை தன்னுடைய கணவருக்கு நடந்த சிகிச்சை விவரங்களையும் அவருடைய ஃபோட்டோவையும் திரு ஆழ்வார் அவர்கிட்ட கொடுத்தாங்க. மறுநாள் அதிகாலையில் சன்னதி தெரு வீட்டில் பகவானை சந்தித்து நண்பரோட வேண்டுகோளை சொல்லி அவருடைய ஃபோட்டோவையும் மருத்துவ விவரங்களையும் கொடுத்தாரு. பகவான் அந்த மருத்துவ குறிப்புகளை எடுத்து அதை படிச்சுக்கிட்டே இருந்தார். நெய்வேலியில் இதற்கு ட்ரீட்மெண்ட் இல்லைங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. சிவகுமாருடைய ஃபோட்டோவை வாங்கி அவருடைய இதய பகுதியை தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து பகவான், ஆப்ரேஷன் தேவை இருக்காது, அவருக்கு என் தந்தை பூரண சுகம் கொடுப்பார், நீ நெய்வேலி போக வேண்டாம், நேராக சென்னைக்கு போ, இந்த ஆப்பிள் பழத்தை அவர்கிட்ட கொடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி கொஞ்சமாவது சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பிள் பழத்தை அவர்கிட்ட கொடுத்து சீக்கிரமா நேராக சென்னைக்கு போ அப்படின்னு தன்னுடைய கையை உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சாரு. திரு ஆழ்வார் அவர்கள் விரைவாக சென்னை விஜயா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே இருந்து அவருடைய நண்பர்கள்கிட்ட சிவகுமார் எங்கே இருக்காருன்னு கேட்காங்க. அவங்க இப்போ தான் செக்கப்புக்கு உள்ளே அழைச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போது உள்ளிருந்து வந்த டாக்டர்கிட்ட ஓடி போய் தான் வந்த காரணத்தை திரு ஆழ்வார் சொன்னார். செக்கப் முடிஞ்சதுக்கப்புறம் நேராக ஆப்ரேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு டாக்டர் சொன்னார். இதை கேட்ட அவருக்கு ரொம்ப தவிப்பாக இருந்தது. தான் கொண்டு வந்த பகவானுடைய பிரசாதத்தை அவருடைய நண்பருக்கு கொடுக்க முடியலையேன்னு தவிச்சு போயிட்டாரு. எப்படியாவது இந்த பழத்தை கொடுத்துடணும்னு யார்கிட்ட கெஞ்சியும் எந்த பலனும் இல்லை.
அப்போது உள்ளே இருந்து ஒரு நர்ஸு வந்தாங்க. அவங்க கிட்ட திருவண்ணாமலை மகான் கிட்ட இருந்து பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், எப்படியாவது இதை ஆப்ரேஷன் தொடங்குறதுக்கு முன்னாடி என் நண்பர்கிட்ட கொடுக்கணும், தயவு செஞ்சு உதவுங்க அப்படின்னு கேட்டார். அந்த மகான் யார் அப்படின்னு அந்த நர்ஸு கேட்டாங்க. அதற்கு திரு ஆழ்வார் Yogi Ramsuratkumar அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த நர்ஸுடைய முகம் மலர்ந்துருச்சு. அவங்க ரெண்டு முறை குருநாதரை பார்த்துருக்கிறதாவும் இப்போது சுவாமி தான் இந்த வேலையை கொடுத்துருக்கிறதாவும் சொன்னாங்க. அவங்க ரொம்ப நாளாகவே சுவாமியோடைய ஃபோட்டோ ஒன்று கிடைக்குமான்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. திரு ஆழ்வார்கிட்ட நீங்கள் ஒரு ஃபோட்டோ இருந்தால் கொடுத்தீங்கன்னா சுவாமியோடைய ஆசையாக நினச்சி நான் வச்சுக்குவேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரு ஆழ்வார் அவர்களும் பகவானுடைய ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆழ்வார் அவர்களை ஹாஸ்பிட்டலுடைய ஒரு இடத்திற்கு அழைச்சிட்டு போய் நிற்க வச்சு, இந்த வழியாக தான் உங்கள் நண்பரை ஆப்ரேஷனுக்கு அழைச்சிட்டு போவாங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவர்கிட்ட அந்த பழத்தை கொடுத்து பேசிருங்க அப்படின்னு சொன்னாங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து வீல் சேரில் இவருடைய நண்பர் சிவகுமாரை அழைச்சிட்டு வந்தாங்க. பின்னாடியே அதே நர்ஸு வந்தாங்க. ஆழ்வாரை பார்த்த உடனே சிவகுமாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பகவான் கொடுத்த ஆப்பிளையும் கொடுத்து ஆசீர்வாதத்தையும் சொல்லி கொஞ்சமாவது பழத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னார். இது எல்லாமே ஒரு நிமிஷத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. சிவகுமாரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போனால் அவருக்கு ஆப்ரேஷன் தேவையில்லை, ஆன்ஜியோபிளாஸ்ட்டுங்கிற ஒரு சிகிச்சை போதும் அப்படின்னு டாக்டர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. திரு ஆழ்வார் அவர்களும் நேராக யோகி கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் சொன்னார். இதை எல்லாத்தையும் கேட்ட பகவான் எல்லாம் தந்தையின் செயல் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு ஆழ்வார் அவரை விடை கொடுத்து அனுப்பி வச்சிட்டாரு. இப்போ திரு சிவகுமார் அவர்கள் தன்னுடைய மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணம் முடித்து பணி நிறைவடைஞ்சு நிம்மதியோடையும் நலமாகவும் இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலமாக பகவான் நமக்கு என்ன உணர்த்துறாரு அப்படின்னா, நம்ம பகவானுடைய அருள் வளையத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை பார்த்துக்கக்கூடிய முழு பொறுப்பையும் பகவான் ஏற்றுக்கிறாரு. இந்த நிகழ்வில் திரு சிவகுமார் அவர்கள் நேரடியாக பகவான்கிட்ட போகலைனாலும் அவருடைய ஃபோட்டோ பகவானுடைய திருப்பார்வையில் பட்டு அவருடைய திருக்கரங்களால் அவருடைய இதய பகுதியை தடவி கொடுக்கறதன் மூலமாக பகவான் தன்னுடைய சிகிச்சையை ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய டைமில் தன்னுடைய பக்தையையே நர்ஸாக அனுப்புனார். அதனால தான் திரு ஆழ்வாரால் அந்த ஆப்பிளை திரு சிவகுமாருக்கு கொடுக்க முடிஞ்சது. இதுவே அந்த இடத்துல வேறு ஏதாவது ஒரு நர்ஸ் இருந்திருந்தாங்கன்னா ஆப்ரேஷனுக்கு முன்னாடி அந்த ஆப்பிளை கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. இந்த நிகழ்வு பகவானுடைய அருளால் அவருடைய அருள் வளையத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் வந்துட்டோம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக அவரே வழி நடத்துவாருங்கிற தெளிவை கொடுக்குது. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா.